ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த சோமசமுத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கல்பட்டு கிராமத்தில் ஏரி கடைவாசல் அருகே சுமார் 30 அடி அகலம், 4 அடி உயரம் கொண்ட தடுப்பணை சில வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது. இந்த தடுப்பணை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக பெய்த கனமழை காரணமாக அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் தடுப்பணையின் தரைப்பகுதி முழுவதும் சேதமடைந்து தரைத்தளத்தில் அமைக்கப்பட்டிருந்த கருங்கல் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்துச் சென்றது. இந்த தடுப்பணையை சீரமைத்து கால்நடைகளுக்கு குடிநீர் பயன்படும் விதமாக தடுப்பணையின் உள்பகுதியை தூர்வார வேண்டும் என விவசாயிகள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். விவி செய்திகளுக்காக விஜய்.